ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இருமுடி பாருங்கள். இருமுடிக்கு சாமியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமியை கூட்டு போக வந்திருக்காங்க.
போட்டவங்க செஞ்சுக்கணும்.
வெளியே ஒரு புல்லட் ஒன்று பாருங்க.
கார்த்தியா?
புல்லட்டா?
இல்லையே, பச்சை பல்லே இல்லை.
ஏன் வீட்டில்?
ஏய் ஏய், எங்க வீட்டுல இருக்குடா? இல்ல, ஒரு பாக்ஸ் இருக்கு. சிவன் கோயில் கட்டுறதுக்காக வச்சிருக்கேன் போ. சாவி வண்டி வீடு திறந்தா சும்மா லாக் போட்டுக்கிறேன். பாக்ஸ் இருக்கு, மூடி வச்சிருக்கிறேன்.
எல்லாம் காய வச்சு.
அவ்வளோதான், வந்து 5 நிமிஷத்துல வந்துடும்.
இல்ல.
ஆ?
அவன் தான் நான் சரி முடிச்சிடலாம்.
ஏன் அம்மா ஃபோன் எடுக்க? அக்கா, அண்ணன் எங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்குது?
ஃபோன் பண்ண அவர் அங்கே வராரு. கோயிலுக்கு வந்துடுறாங்க.
சித்தி இல்ல, அம்மா சொல்லு.
கிளம்புனா வெளியே எல்லாம்
எங்க எங்க பெரிய எல்லாருக்கும் பெரிய கையில் என்னோட பெரிய கையில் பெரிய பாப்பா பூ வைங்க. பாப்பா தலையில பூ என்னது கொண்ட கையில அது என்ன?
ஜேஜ் முக்கே.
போட்டோ எடுக்கோம, போட்டோ எடு. கையில கூட எடுத்தோம்.
இந்த அம்மா புடிய. எங்க போட்டோ பிடிக்கிறோம்?
விஜி, ரோஸ் எத்தனை வந்து போடுறா?
அவன் தான் கொடுக்கணும். எல்லாரும் ஆளு வச்சுருவாங்க.
அம்மா மாயல அங்க அங்க இருந்து ஒருத்தர்
இல்லை, இங்கே கட்ட.
ஜீவா காலேஜ்ல
ரெண்டு பேரா நீங்க?
இந்த பக்கம்
இல்ல, இங்க வாங்க.
இங்கே தான் நிற்கணும்.
எது இந்த பக்கத்துக்கு? அதுதான் நிக்கிறதா கரெக்டா.
இன்னொரு கொண்டு வைக்கணும் கார்த்திக்.
இல்ல, இது ஏற்கனவே ரெண்டு இருக்குது.
இன்னும் நெட்டினடா.
மஞ்சள் சிகப்பு உள்ளார போய்
தீப்பெட்டியும் இது எடுத்துன்னு வா. கார்த்தி.
எப்படி எடுக்கணும் சாமி?
ஒரு விளக்குல வச்சு வச்சுக்கலாமா சொன்னா?
விளக்கு உள்ள இருக்கும் மேடம்.
சிட்டு விளக்குல.
சிட்டி விளக்கு வச்சு வச்சா கொஞ்சம் கம்மியாக.
டைம் ஆயிடுச்சு, 12 மணிக்கு அமங்கலம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்தீங்கன்னா.
சிம்பிளா ரெண்டு பாட்டு பண்ணுவோம்.
மேலே வச்சு.
கீழே கீழே வச்சுருங்க, அதுக்கு கீழே வச்சுருங்க.
பாப்பா வாடா.
சுவாமி, உம் சுவாமி, உம் சுவாமி, எப்போ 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 போறோம்?
இப்போ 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 போறோம்.
யார யார யாரை காண?
சாமி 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 காண.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும்?
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
சொம்பெடுத்து பாடுவோம்,
சுந்தரேச மைந்தனே, சுந்தரேச மைந்தனே,
சொல்லெடுத்து பாடுவோம், வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
நாலு பேத்துக்குமே.
இல்ல, அவங்களுக்கு பூ இருக்கு, விடி பூ இருக்கு. அது இவங்க ரெண்டு பேருக்கு.
அந்த வீடு போல.
எப்போ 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 போறோம்?
இப்போ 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 போறோம்.
எப்போ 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 போறோம்?
இப்போ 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 போறோம்.
இப்போ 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 போறோம்.
இப்போ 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 போறோம்.
யாரை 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 காண?
சாமி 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 காண.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் ஓம் சுவாமி ஓம் சுவாமி ஓம் சுவாமி
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அவங்க கையில பூ கொடு.
சாமி, அந்த உதிரிப்பு கொடுங்க.
அந்த பக்கம் போய் அந்த அம்மா இந்த பக்கம்.
சாமியே ஐயப்போ, சாமி திண்டக தோம் தோம்,
ஐயப்போ, சாமியே, ஐயப்ப திண்டக தோம் தோம்,
சாமி திண்டக தோம் தோம்,
ஐயப்ப திண்டக தோம் தோம்,
வில்லாளி வீரனே,
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாளி வீரனே,
சொல்லெடுத்து பாடுவோம்,
சுந்தரேச மைந்தனே,
சொல்லெடுத்து பாடுவோம்,
சுந்தரேச மைந்தனே, பகவதியே, ஐயப்பா, பகவானே,
பகவானே பகவானே பகவதியே, பாத வளர்ந்த ஐயப்பா,
ஐயப்பா,
பாத வளர்ந்த ஐயப்பா,
ஐயப்பா, ஐயப்போ, சாமியே,
சாமியே ஐயப்போ, சாமி திந்தக தோம் தோம்.
எழுதுங்க ரெண்டு பேரும்.
வந்துருங்க.
முன்னாடி வாங்க அப்படியே.
சாமி நீங்களும் இல்லைங்க.
எல்லாம் முடிஞ்சுச்சு. டைம் ஆச்சு.
மாலை மாலை கொடுங்க. மாலை எங்க
கால் கழுவுங்க போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கால் கழுவுங்க வாங்க.
மாலை இருக்குது ஃபர்ஸ்ட் கழுவுங்க.
அவளை எடுத்துருங்க நீங்க.
பால் இட்டுன்னு வந்து ஊத்து.
சரி விடு, அவங்களாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான்.
கழுவு கழுவில பால் ஊற்றி கழுவுங்க.
இதே தண்ணி
ஊற்றுங்க. அதான் தண்ணி 1 லிட்டர் 10 லிட்டர் கழுவுங்க.
போதுங்க விடுங்க.
கார்த்திக் கழுவிட்டா? கார்த்திக் கழுவிட்டா? போடா ஏன் வா.
பால் ஊத்துங்க சாமி, அதான். ஊத்துங்க ஊத்துங்க சாமி.
கழுவு தெரியல, கழுவு தெரியல, கால் கழுவுறது.
எல்லாருக்கும் எல்லாம் லேட் ஆகுங்க. டைம் ஆச்சு 12 மணி.
மறுபடியும்
ஆமா, வரதே லேட்டு, வந்தோடனே டைம் ஆயிடுச்சு.
சாமி எல்லாத்தையும் கூப்பிட்டு வரணும்ல.
இன்னும் மணி மணிவண்ணனும்
மஞ்சள் கொடுத்து மஞ்சள் கொடுங்க சாமி.
மஞ்சள் குங்குமம் இங்க இருக்கு. அவரு
அவங்கெல்லாம் அப்பெல்லாம் போயிட்டு 1 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகலாம்.
நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. கழுவுறது
போட்டு ட்ரெஸ்ஸை போட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம்.
போட்டோ.
போது கழுவுங்க.
வேணாம் வேணாம், அவங்களே கழுவிட்டு விடுமா. டைமா நம்ம சாமி மட்டும் கும்பிட்டுக்கலாம். டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
வாங்க சாமி, பால் பூஜை பண்ணிட்டு இருக்கு. சீக்கிரம் வாங்க.
நான் அப்படி தரவா?
பாடின்னு பாரு.
இந்தடமா.
காலையில 3:30 மணில இருந்து ஒவ்வொருத்தர போட்டுறதுக்குள்ள போதும் போதும் இருக்குது.
அவ்வளோதான். அக்கா பூ இந்த பக்கம் கொஞ்சம் கொடுங்க.
எங்களுக்கு கொஞ்சம்
போடு சாமி. கையிலே வச்சு நின்னு.
குடுமாமா.
நாம தான்
நீ ஒரு இதுல தான் இருக்கிற தெரிஞ்சு.
பாப்பாவுக்கு தம்பிக்கு போக முடியாது.
கையிலே வச்சு பரவாயில்ல, போகும்போது கொடுக்காத போயிட்டு.
நான் எடுத்துக்கிறேன்.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டு வர போலாம்.
உனக்கு ஏன் ஒதுங்கி நிற்கிற?
கொஞ்சம் கொஞ்சம். சங்கீதம் மட்டும் பூ இல்லை.
சிரிப்பு என்ன சிரிப்புங்க?
நான் தான் ஃபர்ஸ்ட். என் கார்த்திக் நான் தான்.
ஆமா, எல்லாரும் கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் கும்பிடணும்.
எல்லாம் அவங்க வராங்களா? அப்படியே ஒரு 2 பேர்த்த அனுப்பிச்சு விட்ற தரடி
எல்லாம் கொஞ்சம் அப்படியே இங்க நிக்க வச்சுட்டு
போய் படசல் போட்டு எல்லாமே ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு சாமி, நீங்க வந்தா சரி.
இவங்கெல்லாம் இப்பவே மாட்டாங்க.
அவங்க வருவாங்க.
நாமளே யாரையும் எதிர்பார்க்கறதில்ல.
இன்னும் ரெடி ஆகல, இப்போ வந்து தான்.
பரவாயில்ல விடு.
கூப்பிடாம.
சாமி, உங்க மாமா இவங்களை சவட சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடலாம்.
யார் சேவட்ட சொல்லிட்டு?
செந்தில் மாமா வர்றாரு.
இங்கயா?
உங்க சவட சொல்லிட்டு.
வந்துட்டா அப்படியா?
வந்துட்டாரு வந்துட்டாரு. சரி, நீ அம்மா போங்க போங்க.
நீங்க
நாங்க எல்லாருமே அங்க வரணும்.
சாமி, டைம்ல இங்கே ஒரு மணி
இல்ல, கண்டிப்பா. அப்ப நாங்க அப்படியே எல்லாருமே வா. ஆமா.
நீங்க போங்க, நீங்க சேருங்க சேருங்க, அவங்க வரட்டும்.
யமகண்டம் தான் கூட்டிட்டு போக.
அண்ணே, நீங்க போய் சேருங்க, ரெடி பண்ணி அவங்க நடந்து வராங்க, வரட்டும். பாக்குறேன்.
டைம் பாத்தியா? 20 நிமிஷம் தான் இருக்குது.
நீங்க அது ரெடி பண்ணுங்க, வாங்க டக்குன்னு கிளம்பிடலாம்.
சரி சாமி, இப்போ டைம்.
நானு அங்க போங்கன்னே சொல்லவே இல்லையே.
ப்ளீஸ், தயவு செய்து கையை வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பா நாங்க வரோம்.
டைம் இல்ல சாமி, யமகண்டம்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஏய், உள்ள வரலையா?
இல்ல, வெளியில
எதுக்கு போன கோவம் வருது?
நீ ரெடி பண்றாங்க தெரியும், உள்ள வெளியே நின்று.
அங்க ஸ்ரீ சாப்பிட போறாங்க, சீக்கிரமா சேஃப்டி அவ்வளோ டக்குன்னு முடிச்சுட்டு போறோம்.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
வாமா காயத்ரி வா.
வெளியே கருத்தாங்க.
அது முடிச்சது. சாமியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நான் போய் உடச்சிட்டு வரேன்.
சாமி அசோக
அங்க போயிட்டாங்க. எங்க?
அந்த சாமி சேர்ந்து.
நீ பண்ணு சாமி, செந்தில் பண்ணு.
யார் சாமிக்கிறாங்க?
இங்க சிறிதான்.
சாமி.
போயிட்டாங்க.
என்ன சாமி, மணி மணி.
டம்ளர் ஒன்று கொடு சாமி.
ஓம் சாமியே சாமியே ஓம் ராஜாதிராஜ பிரகசரி சமய விநாயகர் காம காமம் காமேஸ்வரோ வைஸ்வருணாய மாலகட்சி.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே கன்னிமூல கணபதியே அச்சன்கோவில் அரசே பம்பா வாசரே பந்தளராஜனே அபிஷேக பிரியரே குங்கும பிரியரே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே ஓம் சாமியே சாமியே ஓம் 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 சாமியே
சரணமையப்பா. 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 எப்படி இருந்தா உள்ள வாயை வச்சு அடைச்சு விடுங்க.
சாமியே சாமியே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஒவ்வொரு ஆளா.
சாமி சாமி அப்பாக்கா.
சுத்திட்டீங்களா?
சாமி அங்கே இது பண்ணுங்க வா.
அது ஏத்தியாச்சா? மூணு மூணு சுத்து சுத்துங்க ரெண்டு பேத்தையும்.
வா சாமி.
அப்படியே வலது பக்கம் மூணு, இடது பக்கம் மூணு.
சுற்றலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, நாங்களே அவசரம் வேணாம். நீயே சுத்து கார்த்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ஒரு ஆள் சுற்றுட்டியா?
இல்லை இல்லை இல்லை,
சாமி இருக்கும்போது என்னப்பா?
அப்படியே நில்லு.
அப்படியே விரைவிலே இருக்குது.
சாமி கும்பிட்றது. அவ்வளோதான். அப்பா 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 சுத்து, நீ சுத்து.
சாமி அங்கே இது பண்ணு, வா, கொளுத்திட்டு வா.
சாமி நல்லா குலதெய்வத்துக்கு வேணும்னு வாங்க சாமி.
அது சொல்லிட்டு அது
சாமி இருங்க.
சுத்திட்டீங்களா? அப்படியே வாங்க. குலதெய்வத்துக்கு வேணும் அப்படியே வாங்க.
சரி வாங்க, வெளியே போகலாம்.
வாங்க, வெளியே வந்துருங்க.
வாங்கிக்கடா.
காலையிலேருந்து தூக்கவே இல்லை. சரிம்மா, நான் நைனா தூக்கி அடுப்புட்டே ஆடக்கூடாது.
வாங்க சாமி, படி படி.
படி இருக்கு பார்த்தேன்.
படி.
படி இருக்கு பார்த்தவங்க சிறப்புங்க, நல்லா வேண்டிக்கிட்டு
இருங்க சாமி, அந்த சாமி வெளியே வந்துட்டோம்.
மேலே மேலே ரெண்டு பேரும் ஒருத்தராக
பார்த்தோம். தள்ளி நிறுத்து, அந்த பக்கம் தள்ளி நில்லு. சாமி உள்ள இருக்கிறவங்க உள்ள அந்த பக்கம் தள்ளி நின்றுங்க. காய் தேங்காய் எதனா செதறி விழ போகுது மேலே.
உள்ள போயிருங்க.
கதவு சாத்தாதம்மா, கதவு சாத்து.
கதவு சாத்தக்கூடாது. கொஞ்சம் உள்ள போய் அந்தாண்ட போயிருங்க.
வந்துரு வந்துரு, வெளியே வந்துருங்க சாமி.
நில்லுங்க, இல்லை உள்ள நிற்கிறதா உள்ள தூரமா நில்லுங்க.
சாமி ஐயப்பா.
மனசுல வேண்டுமே உடை கார்த்தி.
அந்த பக்கம் கூட்டு போய் பார்த்து.
இரு சாமி.
அடிச்சான் தூரம் போகணும் தாங்க.
நல்ல மனசு வேண்டி.
இல்லை இரு இரு, கும்பிடுவாங்கல்ல.
அதான் சாமி இங்கே வந்துருங்க.
உள்ளேருந்து வரும்போது கும்பிட்டு தானே வந்தாங்க.
சாமிகளை கும்பிடணும்ல.
அதான் அவங்கள கும்பிட்டு வரலையா?
திரும்பி வரக்கூடாது, திரும்பி வரணும்,
இல்லை அங்கே கும்பிட்டுக்கலாம், கும்பிட்டுக்கலாம்.
பார்த்து சாமி, பார்த்து.
திரும்பக்கூடாது. அடிச்சுட்டு யாருன்னா திரும்புவாங்களா?
நீ கம்முன்னு முர்றா.
சாமி எல்லாரும் கும்பிட்டு கும்பிட்டுருவோம்.
அதுதான் உள்ள கூப்பிட்டு வரும்போதே நிறுத்தி அவங்கள கும்பிட்டு கூப்பிட்டு வரணும். நீங்கள் சட சட சடன்னு வந்துட்டீங்க வெளியே. வாங்கம்மா.
ஒன்றும் தப்பு இல்லை, வாங்க.
சாமி எடுங்க சாமி வண்டியை.
சரி, அப்படியே வாங்க, கிளம்பலாங்க. காச்சாமி அப்படியே வந்துட்டு வந்துடுறோம்.
பட்டு பட்டுன்னு கூட்டில் வாங்க இடையா.
ஒருத்தர் மட்டும் போ, ஒருத்தர் மட்டும் போ.
விஜி
காயத்து போனா தம்பி.
வா, உள்ள
அப்படியே கும்பிட்டு வாங்க வாங்க. காயத்ரி காயத்ரி அப்படியே யாருன்னா ஒருத்தர் வீட்டுக்கு இருங்க அப்படியே.
போனால் தான் வருவாங்க.